குறிப்பேடு இரண்டாம் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் இறைவார்த்தை. நாட்டுக்கு நலம் அளிப்பேன் என்ற நலன்மிகு வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசு இரட்சகரே, நாட்டை ஆளும் தலைவர்கள் நீதியோடும் நேர்மையோடும் செயல்பட நிறை ஞானம் நல்குவீராக. நாட்டு மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு ஏற்ற சீர்மிகு திட்டங்களை செயல்படுத்தவும் அதன் நிமித்தம் நாடு வளம் பெறவும் அருள் புரிவீராக. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அடைந்து மக்கள் அனைவரும் வளமோடு வாழ நாட்டில் அமைதி நிலவ திருவுளம் பற்றுவீராக. இயேசு ஆண்டவரே, அமைதி இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், சமாதானத்தை இழந்திருக்கக்கூடிய குடும்பங்கள், சமாதானம் இன்றி இருக்கக்கூடிய நாடுகளில் உமது சமாதானம் வென்றெடுக்கப்பட வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.